ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு முட்டை தொக்கு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்கிற பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்புலாம் போடலாம். ஃபஸ்ட்டு பட்டை, அப்புறம் கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சோம்பு போடணும். இந்த வெங்காயத்தை டக்குன்னு போட்டுடணும். நெக்ஸ்ட்டு நம்ம கிண்டி விடணும். கருக்கிறதுக்குள்ள நல்லா கிண்டி விட்டணும். அடுப்பு அனல்ல நல்லா மீடியமாகவே வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இல்லாட்டி கருகிடும். நம்ம இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வர வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வெந்த உடனே இதோ நான் எடுத்து வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். நான் வந்து இந்த மாதிரி இப்போ கிளறி விட்டுணும். அதை சுற்றி கிளறி விடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌனாக ஆனவுடனே தான் ஃப்ரெண்ட்ஸ் தொக்கு சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்த ஸ்டேஜில் வந்த உடனே கொஞ்சம் நான் எடுத்து வச்சிருக்கிற கருவேப்பிலை போடணும். அப்புறம் பச்சை மிளகாய் போட்டுட்டு நெக்ஸ்ட் இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நான் 4 பழுத்த தக்காளியை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இதை கிண்டி விடணுமா? அரைச்சி வச்சிருந்த தக்காளியை ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் கரம் மசாலா, மிளகாய்த்தூள், பெப்பர், அப்புறம் மல்லித்தூள். எப்போவுமே நம்ம எக் ரெசிபி செய்யணும்னாலே பெப்பர் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் செம்மையாக இருக்கும். சரி, இப்போ வாங்க போடலாம். முதல்ல உப்பு போடலாம். இப்படியே நான் கொட்டிடுறேன்.
கிரேவி இந்த பதத்துக்கு ரெடி ஆன உடனே கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு இந்த பதத்துக்கு வந்த உடனே கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கிளறி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு நான் கிண்டிக்கிறேன். இப்போ கிரேவி கொதிச்சுக்கிட்டு இருக்கையில் நான் முட்டையை ரெடி பண்ணி வச்சிருந்தேன். இந்த மாதிரி முட்டையில் கீரல் போட்டு வச்சா தான் முட்டை ரெடி ஆகும். பாருங்க, நான் போடுற மாதிரி நீங்களும் போட்டுக்கோங்க. கிரேவி இந்த ஸ்டேஜில் வந்துருச்சு. இப்போ நான் அந்த முட்டையை சேர்த்துக்கிறேன். வந்துருச்சுன்னு இப்போ நான் முட்டையை
அப்பா வர வந்துட்டாங்க.
இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். அதோட கிரேவி ரெடி.
நான்.